எப்படி இப்போ haircut பண்ணலாம்?
அண்ணா, என் ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி haircut பண்ணலாம்.
ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி.
ஆ.
என்ன படிக்கிறா?
நான் 9th standard.
9th standard. உன் ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலாக வெட்டினா ஸ்கூலில் விடுவாங்களா?
ஸ்டைலானா டீசெண்டாக இருக்கணும்.
டீசெண்டாக இருக்கணும்.
ஆனால் ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்.
ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். முடியே ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்டைலாக வேணும், கொஞ்சம் டீசெண்டாக வேணும்னா கூட மேலே இன்னும் கொஞ்சம் முடி வளர்த்து தூக்கி விட்டால் தான் கொஞ்சம் ஸ்டைல் அட்ராக்டிவாக நல்லாயிருக்கும். சரியா? இப்போ முடியே கம்மியாக தான் இருக்குது. தலையில் முடி கம்மியாக இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் ஸ்டைல் பண்ண முடியாது. சைடு பேக் மட்டும் ஓரளவு லைட்டாக மீடியமாக வெட்டி ஓரளவு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி டீசெண்டாக அப்படி வெட்டி விடலாம்ல.
ஆ.
நீ மட்டும் ஸ்டைலாக வெட்டின்னு போய் அதுக்கப்புறம் டீச்சர் அடிச்சு துரத்தி அதுக்கப்புறம் திரும்ப இங்கே வந்து இன்னொரு டைம் நீ முடி வெட்டி அது டபுள் செலவாக டபுள் வேலையாகிடும். இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆகட்டும், 10வது 12வது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட உன் ஃபேஸ்க்கு எப்படி நல்லா இருக்குமோ அப்படியே அட்ராக்டிவாக ஸ்டைலாக எப்படி வேணாலும் வெட்டிக்க. இப்போதைக்கு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வெட்டிக்க, அதான் நல்லது.
ம்.
காலேஜ் படிக்கிற மாதிரி கேட்குற பாரு, ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி வெட்டினா அப்படியே ஸ்டைலாக. பெரிய பெரிய பசங்க கேட்குற ஸ்டைலாக இந்த வயசுலேயே கேட்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களாம் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி தான் வெட்டுறேன். சரியா?
ஆ.
ஓகேவா? கட்டிங் பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்குண்ணா.
இதே உன் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது இந்த haircut. ஏன்னா ஓரளவு ஷார்ட் பண்ணி டீசெண்டாக ஸ்கூலுக்கு போனாலும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த haircut உங்கள் எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.